மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில ஆங்கில மாத சோழி பிரசன் பலன் பாத்தீங்கன்னா, சுக்கிரன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இவன் மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கிரகம், இவன் மாதிரி ஒரு அற்புதமான பலனை தரக்கூடியவன், அந்த மனித வாழ்வுல சந்தோஷத்தை தரக்கூடியது, நிம்மதியை தரக்கூடியதெல்லாம் பாத்தீங்கன்னா யாரு? களத்திரகாரகன் சுக்கிரன். அது மட்டும் கிடையாதுங்க, 9 கிரகங்கள்ல தனித்தன்மை வாய்ந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். மற்ற கிரகங்களுக்கு இல்லாத தனி சிறப்பு சுக்கிரனுக்கு உண்டு என்று பாத்தீங்கன்னா அனைத்து லக்னங்களுக்கும் கேந்திரங்களில ஆட்சி அல்லது உச்சம் பெறுவார். வேற எந்த அந்த 9 கிரகங்களை இவனுக்கு தாங்க இந்த சிறப்பு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அனைத்து லக்னங்களுக்கும் கேந்திரங்களில ஆட்சி அல்லது உச்சம் பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காரகத்தன்மை உடையவன், தன்மை உடையவன் சுக்கிரன். அதனாலதான் மாயன் மயில நான் தொடர்ந்து சுக்கிரனுடைய பயிற்சி சொல்லி வர்றேன். அப்படி பார்க்கும் பொழுது மேஷம், மேஷராசியை பொறுத்த வரைக்கும் மேஷம் அஸ்வினி பரணி கிருத்திகை 1ஆம் பாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி, மேஷராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை 1ஆம் பாதம். அதாவது சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த ஒரு சுக்கிரனுடைய பயிற்சியுடைய பலனை, சுக்கிரன் என்ற ஒரு கிரகத்தினுடைய பலனை வைத்துமே முழுமையான சுக்கிரனுடைய பயிற்சி நாம் கணக்கிட முடியாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இந்த பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் பயிற்சி நடைபெறுகின்ற காலத்துல பாத்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அந்த வகையில பார்க்கும் சனி பகவான், ஏன்னா இவன் கொடுப்பதை யார் தடுப்பார், இவன் தடுப்பதை யார் கொடுப்பார் என்கின்ற ஒரு அருமையான நிலைதான் இந்த கலத்தகாருடைய சுக்கிரனுடைய பயிற்சியில பாத்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனி வக்ர நிவர்த்தி ஆகின்ற இந்த நவம்பர் மாதம் 16ஆம் தேதி. அப்படி பாத்தீங்கன்னா இப்ப சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷத்துல ஏழரையில விரய சனியா இருந்து குடும்பத்துல வாழ்க்கையில நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையும் விரயம், எதை தொட்டாலும் ஒரு விரயம், அது மருத்துவ ரீதியா இருக்கலாம், தொழில் ரீதியா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஒரு விரயத்தை சந்தித்து வந்த ஒரு வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அடுத்ததா பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி நவம்பர் மாதம் 16ஆம் தேதி லாப சனியாக வரப்போகின்றார்.
மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகிறார். இந்த சுக்கிரன் பெயர்ச்சியில ஏன் சொல்றேன்னா சனி பகவானும் சேர்ந்து நன்மையை தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாது, ஆறில் இருந்த கலத்திரகாரகன் சுக்கிரன் ராசிக்கு 7ல வந்து ஆட்சி, ஒரு அற்புதம் என்று தாங்க சொல்லுவேன். தொட்டது துலங்கும், பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி நல்ல மாற்றங்கள் தொழில வாழ்க்கையில படிப்படியான ஒரு நல்ல முன்னேற்றத்தை நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை தரப்போகிறார். அதுதான் ஆறில் இருந்த கலத்திரகாரகன் சுக்கிரன் ராசிக்கு 7ல ஆட்சி, இது ஒரு அற்புதமான ஒரு நிலையை தரும். அதே நேரம் பாத்தீங்கன்னா யோகம் உண்டு, நல்ல ஒரு யோக பலனை தருவார். ஒரு நல்ல தொழில் யோகம், ஒரு திருமண யோகம் போன்ற நல்ல யோக பலன்களை தரக்கூடிய ஒரு நிலையில தான் களத்திரகாரகன் சுக்கிரன் மேஷராசிக்கு அமைகின்றார். உச்சம் பெற்ற குரு கர்மஸ்தானத்தை பார்வையை குறிக்கும். இந்த உச்சம் பெற்றார் குரு அவர் கர்மஸ்தானத்தை பார்ப்பதும் ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். லாபஸ்தானத்துல யாரு இருக்கான்னு பாத்தீங்கன்னா யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு ராசி அதிபதி செவ்வாய். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ராசி அதிபதி ஆகிய செவ்வாயை குரு பார்ப்பதனால ஒரு யோகம் கிடைக்குதுங்க. அதுதாங்க குருமங்கள யோகம். இந்த குரு மங்கள யோகம் ஒண்ணு போதுமே, இந்த ஒண்ணு போதுமே. அதே நேரத்தை இந்த குருமங்கள யோகத்தினை முழுமையாக அனுபவிக்கின்ற பாக்கியத்தையும் இந்த தர்றார். அதாவது தேவகுருவும் அசுரகுருவும் ஆகிய இந்த இரண்டு குருமார்கள் பாத்தீங்கன்னா மேஷராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை இந்த சுக்கிரன் பயிற்சியில் தருகின்றார்கள். குறிப்பா சொல்ல போனா அஷ்டமஸ்தானத்துல இருப்ப வருவதனால அது அதிகமான ஒரு நன்மையைத்தான் குறிக்கும். குறிப்பாக பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சூரியனும் புதனும் இணைந்து தைரியமும் தன்னம்பிக்கை தரப்போகின்றார்கள். ஒரு இரண்டு இணைவு நீண்ட நாட்களுக்கு பிறகு மேஷராசியில் நடக்கின்றது. அது யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைந்து ஒரு அற்புதமான ஒரு இதுதாங்க வேணும். இந்த களத்திரகாரன் சுக்கிரனுடைய பயிற்சியில மூன்று குரு கிரகங்கள் தேவகுருவும் அசுரகுருவும் நல்ல ஒரு மாற்றத்தை தருவதோடு, அதாவது சூரியனோடு புதனும் இணைந்து தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, எடுத்த காலத்திலே வெற்றி, தடைகளும் பிரச்சனைகளும் தளர்ந்து போகின்ற ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்துல தரப்போறாங்க. அதே நேரத்துல நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த காலகட்டத்துல அதாவது நம்ம இந்த இந்து தர்மத்துல பாத்தீங்கன்னா மலைகள் மட்டுமல்ல, ஆலயங்கள் மட்டுமல்ல, நதிகளும் ஒரு புனிதமானது தானே. அந்த வகையில துலா கட்டம் என்று சொல்வார்கள். காவிரி தொடங்கி இறுதியில் கடலில் கலக்கின்ற இடைப்பட்ட இடத்துல வரக்கூடிய ஏதாவது ஒரு படித்துறையில, காவிரி படித்துறையில 3 முறை மூழ்கி மனமுருக சூரியனை பிரார்த்திக்கணும். ஏன்னா சூரியனும் புதனும் இணைந்து தரக்கூடிய இந்த ஒரு நிலை அற்புதமான நிலையை முழுமையாக பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். இதுதாங்க இந்த சுக்கிரனுடைய பயிற்சியிலே நாம் பெறப்போவது. அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வது சனியினுடைய அருளை பெறும். ஏன்னா ஏழரை சனியினுடைய விரய சனியாக இருந்தவர் இப்போ பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறமா லாப சனியாக மாறுகின்றார். ஒரு நல்ல மாற்றத்தை சுக்கிரன் மட்டுமல்ல, சூரியன் மட்டுமல்ல, புதன் மட்டுமல்ல, பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குருவும் உங்களுக்கு தர இருப்பதனால நல்ல ஒரு மாற்றையும் கனவுகளில் ஒன்று மெய்ப்படக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் மேஷராசிக்கு அமைகிறது.